ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டம் அ அப்படிங்கிற அலுவலகம், அதாவது நம்ம பால்வாடி டீச்சர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க நடத்தின ஃபுட் ஃபெஸ்டிவல் தான். அவங்க என்னென்ன ஃபுட்டெல்லாம் செஞ்சு வச்சுருந்தாங்க, எவ்வளோ சத்துமிக்க உணவுகள்லாம் செஞ்சுருந்தாங்கன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டே கம்மங்கூழ் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நட சொல்கிறத அவங்களே சொல்லுவாங்க பாருங்கள்.
ம்
இனிப்பு உருண்டை, வரகரிசி இனிப்பு அச்சு முறுக்கு, வரகரிசி முறுக்கு, வரகரிசி அச்சு முறுக்கு, அப்படிங்களா?
கொஞ்சம் சவுண்டா சொல்லுமா, அவங்க ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்காங்க, சொல்லுங்க.
வரகரிசி
ஆ, அதுக்காக தான்.
வரகரிசி முறுக்கு, வரகரிசி தட்டு அடை அப்படி சொல்லுங்க.
அதிரசம். ஆ இணை உணவு புட்டு,
இணை உணவு புட்டு.
ம்
இணை உணவு கார போண்டா, இணை உணவு சீடை.
வா பாருங்க, நம்ம ஸ்கூலில் சின்ன பிள்ளைங்களுக்கு, அதாவது ரெண்டு வயசு வரைக்கும் இருக்க குழந்தைங்களுக்கு கொடுக்குறாங்கல்ல அந்த சத்து மாவு, அதை வச்சு பாருங்கள் எவ்வளோ அழகழகாக போண்டா, அதிரசம், லட்டு, சீடை அப்படின்னு சூப்பர் சூப்பராக வந்து இந்த டீச்சர்ஸ் வந்து செஞ்சு எடுத்து வந்திருந்தாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது எல்லாமே. பாருங்கள், புட்டு, போண்டா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டுக்கும் கொடுத்தாங்க. சூப்பராகவே இருந்துச்சு. நாங்களே கேட்டே வாங்கி சாப்பிட்டோம், அந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரிலாம் ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா வரகரிசியில் பொங்கல், அப்புறம் குதிரைவாலியில் பிரியாணி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய டிஷ்ஷஸ் செஞ்சு வச்சுருந்தாங்க. கம்மங்கூழ் இந்த மாதிரி நிறைய வந்து வச்சுருந்தாங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், கம்மங்கூழ், குதிரைவாலி பிரியாணி பாருங்கள். இப்போ பிரியாணியை பார்த்திங்கன்னா இப்போ ஓப்பன் பண்ணுறாங்க பாருங்கள். எல்லாமே நல்லா இருந்துச்சு.
குதிரைவாலி மிளகு பொங்கல். இது என்னன்னு குதிரைவாலி அது இது இது கேசரி கேசரி கே ஆமாம் ஆமாம் இந்த சிறுதானியம்,
குதிரைவாலியில் கேசரியா அல்வாவா? திணை, சாமை, மக்காச்சோளம், கம்பு. ம்
பருப்பு வகை, இதெல்லாம் பருப்பு வகைகள்.
ம்
இது இழந்த பழம், நெல்லிக்காய், மிளகு வத் மிளகு வத்தல், சுண்டைக்காய், முடக்கத்தாங்கீரை, கற்பூரவள்ளிக்கீரை, மணத்த தக்காளி கீரை, பருப்பு கீரை, வல்லாரை, பொன்னாங்கண்ணி கீரை.
ஓ வா, இலந்த பழம், நெல்லிக்காய். ம் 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 ம்
செஞ்சு வீட்டில் சாப்பிடுங்கள்.
ம் ம்
பொங்கல்.
செம்மையா இருக்கும்.
செம்மையாக இருக்குமா? நீங்கள் செஞ்சீங்களா?
இதுவும் அதே
நீங்கள் செஞ்சீங்களா?
திணை கேசரி, திணை கேசரி,
கேசரி,
இது யார் செஞ்சீங்க?
திணை பிரியாணி சாப்பிட்டு பாருங்க, செம்மையா சே- திணைன்னு மட்டும் தனி.
ஆமாம், திணை பிரியாணி,
உருண்டை, திணை வடை, திணை பக்கோடா, திணை லட்டு, திணை கிச்ச
ம்
கிச்சடி,
கிச்சடி, சாமை அடை,
கிச்சடி,
அதுக்கப்புறம் சாமை,
சாமை முறுக்கு, சாமை புட்டு, சாமை லட்டு, சாமை முறுக்கு, சாமை இனிப்பு பணியாரம், சாமை தட்டு அடை, சாமை கார பணியாரம், சாமை பொங்கல், முத்து சோள போண்டா,
சாமை லட்டு, சாமை முறுக்கு, சாமை இனிப்பு பணியாரம், சாமை காரை பணியாரம், முத்து, இதுக்கப்புறம் முத்து சோளம்,
இதெல்லாம் முத்து சோளம் ஐட்டம்.
சூப்பரு.
சோளம் உப்புமா, சோளம் தோசை.
சோளம் உப்புமா.
சோளத்தில் உப்புமாவா?
ம்
எப்படி அரைச்சா?
சேலம் செஞ்சோம்.
நல்லா உடைச்சிடலாம்.
அப்படியே ரவை மாதிரி உடைச்சி
முதல்ல இதுதான் வரும்.
சூப்பரு.
உடச்சி உப்புமா சூடாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
ஓ, இது சோள தோசையா?
ஆமாம், முத்து சோளம் இது இல்லை, இது சோளம்.
நம்ம முத்து சோள தோசையா?
இந்த சிவப்பு சோளம், வெள்ளை சோளம்.
அந்த மாட்டு அந்த மாட்டுக்கு மேட்டுக்கு மேலே இருக்குமே.
ஆ ஆமாம், இதுதான் முத்து சோளம்.
Okay okay.
இது சோளம் பக்கோடா, சோளம்
ம்.
முறுக்கு.
முறுக்கு, சோளம் இனிப்பு,
இதெல்லாம் பார்த்தா எப்படி இருக்கு?
இது தனியாவே கடை போட்டு வச்சா நல்லா இருக்கும் போல.
சோளம் இனிப்பு தோசை, சோளம் போண்டா,
ஆ ஆ ஆ
சோளம் முறுக்கு, குதிரைவாலி பக்கோடா, குதிரைவாலி லட்டு, குதிரைவாலி தோசை, அடை தோசை, ஆ
ம் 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 அடை அடை. ம்
குதிரைவாலி
குதிரை பாயசம், குதிரைவாலி கார வடை, கேழ்வரகு மாவு கார முறுக்கு, கேழ்வரகு கேழ்வரகு மாவு இனிப்பு சீடை, கேழ்வரகு மாவு கார அடை, கேழ்வரகு மாவு இனிப்பு முறுக்கு.
ம் கேழ்வரகு இனிப்பா?
இது கார முறுக்கு, அது இனிப்பு முறுக்கு.
ம்
கேழ்வரகு மாவு கார சீடை, கேழ்வரகு மாவு இனிப்பு உருண்டை, கேழ்வரகு மாவு இனிப்பு அடை, கேழ்வரகு மாவு குழிப்பணியாரம், கேழ்வரகு மாவு கார பக்கோடா, கேழ்வரகு மாவு இனிப்பு குழிப்பணியாரம், கேழ்வரகு மாவு கார வடை, கேழ்வரகு மாவு புட்டு.
ம் ம் ஆ, எங்கடா புட்டு காணுமேன்னு நினச்சேன், லாஸ்ட்டாக இருக்கு புட்டு.
எனக்கு கடைசியா இந்த கேழ்வரகுல செஞ்ச இனிப்பா என்கிட்ட கொடுத்துருங்கக்கா.
ஓகேப்பா, வாங்க.
வரோம், லாஸ்ட்டாக வரோம். ம்.
இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேப்பந்தட்டை வட்டாரத்தில் குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலகம் சார்பாக இந்த உணவு திருவிழா வந்து நாங்கள் காட்சிப்படுத்தியிருக்கோம். இந்த உணவு திருவிழாவில் என்ன வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா, நம்ம லோக்கலாக நம்மளுடைய உள்ளூரில் கிடைக்கிற காய்கறிகள், பழங்கள், அப்புறம் நம்மளோட தானியங்கள், இதை மையப்படுத்தி நாங்கள் உணவுப் பொருட்களை செய்து நாங்கள் காட்சிப்படுத்தி இருக்கிறோம். அது சம்பந்தமான போஸ்டர்ஸுமே வந்து அதனுடைய எல்லாமே நாங்கள் டிஸ்பிளே பண்ணியிருக்கிறோம். அதனுடைய தானியங்கள் மற்றும் அதனுடைய பயன்கள், அதை எப்படி நம்ம தயாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரியாகவும் நம்ம வந்து இங்கே காட்சிப்படுத்தியிருக்கோம். நம்ம பணியாளர்களும் அது குறித்து வந்து எல்லா கா பார்வையாளர்களுக்கும் விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எல்லோரும் இதை பார்த்து பயன்பெறுங்க. ரொம்ப நன்றி.
நன்றி மேம்.
நம்ம மையத்துல இப்படி எல்லாம் சொல்றோம்.
அம்மா
வாழ்க வளமுடன்.
அழகு.
அனைவருக்கும் வணக்கம். என்னன்னா, நாங்கள் வந்து இப்போ என்ன வச்சுருக்கோம் அப்படின்னா, எல்லாம் சிறுதானிய உணவுகள் தான் வச்சுருக்கோம். அதாவது கம்பு, சோளம், சாமை, வரகு, திணை அந்த மாதிரி ஐட்டங்களில் தான் நாங்கள் செஞ்சுருக்கோம். மேலும் இணை உணவு, நாங்கள் கொடுக்குற இணை உணவில் தான் நிறைய ஐட்டம் செஞ்சு வச்சுருக்கோம். அதாவது வாங்குகிற பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, சரியான விதத்தில் பயன்படுத்த தெரியாமல் இது பண்ணிடுறாங்க. இதை வா இது மாதிரி செஞ்சு வச்சா மக்கள் எல்லாரும் இதை விழிப்புணர்வாக எடுத்துக்கிட்டு செஞ்சு அவங்கவுங்களும் சாப்பிடணுங்கிறதான். எல்லாருமே நிறைய அரிசி தான் எடுத்துக்கிறாங்க. கோதுமை இந்த மாதிரி எல்லாம் உணவுகளெல்லாம் எடுத்துட்டா ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் ஒவ்வொரு இதுலேயுமே ஒவ்வொரு சில வகையான த உணவுகளை வச்சுருக்கோம். அதாவது லட்டு, புட்டு, முறுக்கு, பொங்கல், இந்த மாதிரி நிறைய அடை, வடை, கார முறுக்கு, கார இது குழிப்பணியாரம், இந்த மாதிரியெல்லாம் நிறைய விதமான இதெல்லாம் செஞ்சு வைக்கும்போது பார்த்திங்கன்னா மக்களுக்கு ஒரு அட்ராக்டிவாகவும் இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ வகைகள் இதில் செய்ய முடியுமாங்கிறது ஒரு இது கான்செப்டை எடுத்துக்கிட்டு அவங்க நல்லாவே பயனடைவாங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே வர்றவங்களுக்கெல்லாம் கொடுக்குறோம். இது மாதிரியான டேஸ்ட்டில் நீங்கள் பண்ணுனீங்கன்னா குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்னு நாங்களும் மையத்தில் வந்து மாதம் மாதம் எல்லாத்துக்குமே கூப்பிட்டு வளரிளம் பெண்ணிலிருந்து, கர்ப்பிணிகள்லேருந்து, பாலூட்டும் தாய்மார்லேருந்து, கிராமத்தில் இருக்கிற குழுக்கூட்ட தாய்மார்களை எல்லாம் கூப்பிட்டு இது மாதிரிலாம் பண்ணுனா நல்லாவே இருக்கும்னு தான் சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் அவங்களும் இப்போ தான் வந்து ஒவ்வொன்றா எடுத்துக்கிறாங்க. இனிமேலும் இது மாதிரியான உணவுகளை நிறைய எடுத்துக்கணும்னு சொல்லி நாங்கள் வற்புறுத்தி சொல்லிட்டு இருக்கிறோம். அதனால் அரிசியெல்லாம் போயிட்டு இனிமேல் சிறுதானிய உணவுகளை பழைய முறைக்கு திரும்பி பாரம்பரிய உணவு வகைகளை எடுத்துக்குவாங்கங்கிற நம்பிக்கையோட நாங்கள் எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறோம்.
பழைய முறைக்கே திரும்பி வாங்க.
இது சக்ஸஸ் ஆகும். அது உண்மையிலேயே நல்ல ஒரு தீர்மானம் கிடைக்குங்கிறதோட நான் இதை முடிச்சுக்கிறேன். Thank you.
சரிங்க, thank you. Thank you. பாருங்கள், எவ்வளோ அழகாக ரெண்டு பேரும் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தாங்க. நம்ம எல்லாருமே பார்த்திங்கன்னா இப்போது இயற்கை பழைய காலத்து முறையான அந்த கம்பு, கேழ்வரகு இது மாதிரி ஃபுட்டுக்கு வந்து நம்ம மாறிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எனர்ஜி இல்லாமல் நிறைய குழந்தைங்க வளர்றாங்க. நல்லா ஃபாஸ்ட்டு ஃபுட்டு அது மாதிரி சாப்பிட்டு, ஃபாஸ்ட்டு ஃபுட்டை சாப்பிட்டு ஃபாஸ்ட்டாக போகிறத விட இது மாதிரி இயற்கையான உணவு முறைகளை சாப்பிட்டு நிறையா காலம் வந்து உயிர் வாழலாம். அதுவும் இப்போ அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி கம்மங்கூழ், கேழ்வரகு கூழ் இதெல்லாம் வந்து நிறைய நம்ம சேர்த்துக்கிட்டா நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப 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 நல்லது. பாருங்கள், அழகாக கோலம்லாம் போட்டு கலர்லாம் அடித்து ஸ்டார்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் அவங்க கூட நிறையா குரூப் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்புறமா அவங்க சொன்ன கருத்துக்கள் எல்லாம் வீடியோவும் எடுத்துகிட்டு அப்படியே நம்ம அங்கேருந்து கிளம்பி வந்தாச்சு. கிளம்புறதுக்கு முன்னே நிறைய சாப்பிட்றதுக்கும் எல்லா ஃபுட்லேயும் டேஸ்ட்லாம் கொடுத்தாங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு வந்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.